இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இதுதான் என் சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. மறக்காமல் என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு நினச்சிங்கன்னா, எனக்கு வந்து பொங்கல் சீர் அம்மா வீட்டிலேருந்து வந்திருக்கு. அது என்னென்ன வந்திருக்குங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் எப்படி பொங்கல் சீர் வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடிலாம் எனக்கு பொங்கல் சீர், எனக்கு மேரேஜ் முடிச்சு 4 வருஷம் ஆயிடுச்சு. நான் பொங்கல்லாம் விட்டுருக்கோம். ஆனால் மாமியார் கூட இல்லைன்னா அம்மா கூட சேர்ந்து விட்டுருக்கேன். நானாக தனியாக ஒரு வீட்டிலேருந்து இது வரைக்கும் விட்டதில்லை. இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு தடவை பொங்கல் விட போகிறேன். பார்க்கலாம் எப்படி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வீடியோவில் பார்க்கலாம். என் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொங்கலுக்கு அம்மா என்ன சீர் கொண்டு வந்திருக்காங்க அதையும் காமிச்சிட்டு, நான் கொஞ்சம் கொஞ்சம் வேலை, அந்த ஏற்கனவே நிறைய வேலை முடிச்சிட்டேன். வீடு வாசல் அப்பமே கழுவி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டி வேலை, கோலம் விடுறது, விளக்கு தேய்க்கிறது, அந்த மாதிரி வேலை மட்டும் இருக்குது. அதையும் பார்ப்போம். என்னென்ன வேலை பார்க்குறேன் பார்த்து முடிச்சுட்டு மறக்காமல் வீடியோ பார்த்து லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, என் ஹஸ்பண்டோட ரொம்ப ஃபேவரெட் பூசணிக்காய் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கேரட்டு. இந்த பொங்கல் டைம்னாலே காய்கறி ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதனால நான் கம்மியாகவே வாங்கிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் போல் கேரட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இது கருணக்கிழங்கா, அதுதான் நினைக்கிறேன். அது கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் இந்த கொத்தவரங்காய், எங்கள் ஊரில் சீனரிக்கான்னு சொல்லுவோம், சிலவங்க கொத்தவரங்கான்னு கூட சொல்லுவாங்க. அதுவும் அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய், வெண்டைக்காவும் ஒரு அரை கிலோ போல் இருந்துச்சு, அவ்வளோக்குள்ளே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுவே எனக்கு எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரைக்காய், அப்புறம் ஒரு அரை கிலோ போல் பீன்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா பல்லாரி, பல்லாரியும் கொஞ்சமாக தான் நான் கேட்டேன். ஆல்ரெடி வீட்டில் இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்கம்மா போதுமா அப்படின்னு சொன்னேன். இது வந்து மோர்க்கிழங்கு அப்படின்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம். இது நான் அந்த பொங்கல் டைமில் மட்டும்தான் பார்ப்பேன், மற்ற டைம்லலாம் இது பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறமா 2 மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என் பொண்ணு நான் வீடியோ எடுக்கிறேன், அவள் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாள். அப்புறம் கத்திரிக்காய், நான் அதிகமாக கத்திரிக்காய் சேர்க்க மாட்டேன், எனக்கு கத்திரிக்காய் அந்தளவுக்கு பிடிக்காது. அதனால் கொஞ்சமாகவே கத்திரிக்காய் வாங்கிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். பச்சை மிளகா கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா பொங்கலுக்கு ரொம்ப முக்கியம் பனங்கிழங்கு. ஆனால் வீட்டில் நிறைய பனங்கிழங்கு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த டைமில் நம்ம அவிச்சி சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு பொறுமை கிடையாது. அதனால் அம்மா சும்மா அந்த படையலில் மட்டும் வைக்கிறதுக்காக கொஞ்சமாக கிழங்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் இனி அதுக்கப்புறம் நிறைய கிழங்கு தருவாங்க. அப்போ அவிச்சி போடுறப்ப வீடியோ போடுறேன். அப்புறம் ரொம்ப முக்கியமானது பொங்கப்பூ. அதுக்கப்புறம் வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
அதுவுமே நான் அதிகமாக கேட்கல, கம்மியாக போதுமா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் மல்லி, புதினா அந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் தலையில் வைக்கிறதுக்கு செவ்வந்தி பூ. இந்த பொங்கல் டைமில் மட்டும்தான் இந்த செவ்வந்தி பூ கிடைக்கும். மற்ற டைம்லனா இப்படி கட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் விளக்குக்கு போடுறதுக்கு விளக்கு சரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் ஒரு வேலை பார்த்தா என் பொண்ணு எனக்கு ஒரு வேலை பார்த்து கொடுக்குறா. அதுக்கப்புறம் சேனக்கிழங்குன்னு நினைக்கிறேன், அது ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் படையலுக்கு வாழை இலை ரொம்ப முக்கியம், அதனால வாழை இலையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மஞ்சக்கொலை, பொங்கல்னாலே மஞ்சக்கொலை, கிழங்கு அதெல்லாம், புங்கப்பூ அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் அம்மா வந்து மஞ்சக்கொலையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது ஒரு மஞ்சக்கொலையே 50 ரூபாவாம் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. வாங்கவே முடியலை பொங்கல் டைம் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு 3/4 கிலோ போல் தக்காளி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சீப்பு பழம், 11 பழம் இருந்துச்சு, அது ஒரு சீப்பு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வெத்தலை பாக்கு, சாமிக்கு படையலுக்கு வெத்தலை பாக்கு எப்போதும் கண்டிப்பாக வேணும், அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தேங்காய், ஒரு 3 தேங்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என் பொண்ணு பீன்ஸை எடுத்து எடுத்து கடிக்கிறா, அது கழுவவே இல்லை, வாஷ் பண்ணவே இல்லை. அது கை வைக்காதான்னா அவள் அதை தான் வைப்பேன்னு வைக்கிறா. அதுக்கப்புறம் பொங்கல் விடுறதுக்காக அந்த கருத்த பச்சரிசின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அந்த பச்சரிசி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கொல்லாங்கட்டை பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் அந்த இதெல்லாம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வீடியோவில் தெரியுதா? அந்த இது கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று கீழே விழுந்துருச்சு, தேடினேன் கிடைக்கல. சரி இருக்கட்டும், அப்புறமா எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக அச்சு வெல்லம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சிறுபருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதெல்லாம் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு அந்த மாதிரி மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சூடம் சாமி கும்பிட கண்டிப்பாக வேணும். இது சாம்பிராணி போடுறதுக்கு சாம்பிராணி புகை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து துவரம் பருப்பு, அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இந்த வெந்தயம், சீரகம், மிளகு அந்த மாதிரி குட்டி குட்டி பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது குங்கும பாக்கெட்டு, என் ஃபேவரெட் முத்தாரம்மா சாமி ஃபோட்டோவில் இருந்துச்சு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இதுலேயும் அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என் பொண்ணு வேறு இடையில வந்து வீடியோ எடுக்க விடாமல் மறைச்சிட்ருக்கா. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, எங்கே கொண்டு போனாலுமே ஃபஸ்ட்டு மஞ்சள் வாங்குவாங்க, அது வழக்கம். அதனால அம்மா மஞ்சள் பொடியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 கிலோ அரிசி, சாப்பாடு அரிசி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இவ்வளோ தான் அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என் வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? என் பொண்ணு வாள், சரியான வாண்டு, ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டா, அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருப்பாள். இனி ரெகுலராக என் சேனலில் ஒரு 9 மணிக்கெலாம் நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதுதான் ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோ, ஆனால் நான் எடிட் பண்ண லேட் ஆகிடுச்சு. அதனால் பொங்கல் விளாக்கை ஃபஸ்ட்டு போட்டுட்டு இதை ரெண்டாவது போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன்.
என் வீடியோ வந்து எப்படி இருக்கும்னு தெரியலை. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூடியூப்பில் வந்து வீடியோலாம் போட ஆரம்பிக்கிறேன். இதுதான் அம்மா கொண்டு வந்த மொத்த சாமானும். வீடியோவில் அது தெளிவாக தெரியல, அதனால தனியாக வீடியோ எடுத்தேன். பார்த்துக்கோங்க. இப்படிலாம் யாருக்கெல்லாம் பொங்கல் சீர் வரும்? இந்த எங்கள் ஊர் சைடில் தான் இப்படியா, இல்லை எல்லா ஊர்லேயுமே இப்படி அம்மா வீட்லேருந்து பொங்கல் சீர் கொண்டு வந்து கொடுப்பாங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.